உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வச்சு உங்களுடைய lucky colour என்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக போகிறீங்க. அதில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வேணும். உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில், உங்கள் கேரியரில், உங்கள் ஸ்டடீஸில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வேணும், ஒரு சக்ஸஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் டேட் ஆஃப் பர்த்துடன் மேட்ச் ஆகக்கூடிய லக்கி கலர்ஸை வந்து வேர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். 1, 10, 19 and 28 இந்த டேட்டில் பிறந்தவங்களுடைய மூலாங்க் பார்த்தீங்கன்னா வந்து 1. ஃபார் எக்ஸாம்பிள் 19 எடுத்துக்கலாம். 1 + 9 ஆட் பண்ணிங்கன்னா 10 வரும். அதே வந்து 10-ஐ வந்து ஆட் பண்ணிங்கன்னா 1 + 0 ஆட் பண்ணிங்கன்னா 1 வரும். ஸோ 1, 10, 19 and 28 இந்த டேட்டில் பிறந்தவங்களுடைய மூலாங்க் டிரைவர் நம்பர் வந்து 1. இவங்களுடைய ரூலிங் பிளானட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சன். இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேச்சுரலாகவே லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அதிகமாக இருக்கும். இவங்களுடைய லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து red, orange and golden colour. இந்த கலரில் இவங்க ட்ரெஸ் வந்து வேர் பண்ணும்போது இவங்களுக்குள்ளே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உருவாகும். இவங்க வந்து எல்லா வேலைகளையும் வந்து கான்ஃபிடென்ட்டாக பண்ணும்போது இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இவங்க ஒரு நல்ல லீடராக வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து 2, 11, 20 and 29 இந்த டேட்டில் பிறந்தவங்களுடைய ரூலிங் பிளானட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட இவங்க ரொம்ப எமோஷன் ஆகிட்டுருவாங்க. இவங்களுடைய லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து white, off white and silver colour. இந்த கலரை வந்து இவங்க பயன்படுத்தும் போது இவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ், எமோஷன் எல்லாமே வந்து பேலன்ஸ் ஆகும். இவங்களுடைய வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய ரிலேஷன்ஷிப், கேரியரில் இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஹார்மோனியஸ், பீஸ் அண்டு ஒரு பேலன்ஸ் வந்து ஏற்படுத்துறதுக்கு இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து 3, 12, 21 and 30 இந்த டேட்டில் பிறந்தவங்களுடைய ரூலிங் பிளானட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூபிட்டர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலேயுமே வந்து ரொம்ப கிளவராக வந்து செயல்படுவாங்க. இவங்களுடைய லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லோ அண்ட் பர்பிள். இந்த கலரை வந்து இவங்க பயன்படுத்தும் போது இவங்களுடைய தேர்ட் ஐ சக்ரா வந்து ஓப்பன் ஆகும். இவங்களுடைய இன்ட்யூஷன் பவர் வந்து அதிகமாகும். இவங்க வந்து ஒரு பர்சனை வந்து பார்த்த உடனே அந்த பர்சன் வந்து பாசிட்டிவ் பர்சனா இல்லை நெகட்டிவ் பர்சனான்றது இவங்களால வந்து கண்டிப்பாக உணர முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம டிரைவர் நம்பர் 1, 2, 3 உடைய லக்கி கலர்ஸை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பேலன்ஸ் உள்ள டேட் ஆஃப் பர்த்துடைய லக்கி கலர்ஸை வந்து பார்க்கலாம். இதே மாதிரி நியூமராலஜி சம்மந்தமான நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனல் ஸ்ட்ரென்த் ஆஃப் the லைஃப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.